ரோஹிணிக்கு தங்குறதுக்கு கூட இடம் இல்ல. எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில துரத்திடுறாங்க. எங்க போறதுன்னு தெரியாம நடு ரோட்ல நின்னுகிட்டு இருக்காங்க. ஏ மீனா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னாலதான் நான் இன்னைக்கு வீடு இல்லாம ஹஸ்பண்ட் இல்லாம நடு ரோட்ல நின்னுகிட்டு இருக்கேன். ஏண்டி இப்படி பண்ணுன அப்படின்னு ரோட்ல நின்னு ஆன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வழியில மீனாவும் வராங்க. வேகமா ரோஹிணி ஓடி வந்து, ஏய் மீனா, ஏண்டி இப்படி பண்ண? என் லைஃப்ல உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா? நீலாம் மனுஷியா? நீ மட்டும் சந்தோஷமா இருக்கல, நானும் என் பையனும் பாரு இடமே இல்லாம ரோடு ரோடா திரியிறோம். மகேஸ்வரி வீட்டுக்கு போனேன், அங்கேயும் மகேஸ்வரியோட ஹஸ்பண்ட் இருக்க கூடாதுன்ட்டாரு. வித்யா வீட்டுக்கு போனேன், வித்யாவோட ஹஸ்பண்ட் அங்க இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ எங்க போறதுன்னு தெரியாம ரோட்ல நிக்கிறேன்டி அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. மீனா ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. ஏய், பொய் சொன்னது நீ, ஏமாத்துனது நீ, எல்லாரையும் முட்டாளாக்குனது நீ, நீ என்கிட்ட வந்து கேள்வி கேக்குறியாடி பொய்க்காரி? உன்னால இன்னைக்கு என் லைஃபே தொலைச்சிட்டு நான் நிக்கிறேன்டி. நானே அந்த வீட்டுல இல்ல, என்ன போற போக்குல என்னமோ அப்படியே கொளுத்தி போடுற மாதிரி நான் தான் வீட்டை விட்டு போறேனே, நீ மட்டும் என்னடி யோகியமா நல்லா இருக்கிறதுன்னு நினைச்சிட்டு நல்லவளான என்னைய அப்படியே மாட்டி விட்டுட்டு போயிட்ட. உனக்கு உதவி பண்ணதுக்காக என்னைய மாட்டி விட்டுட்டேல. நான் சமைச்சா யாரும் சாப்பிட மாட்டாங்க. என் புருஷன் என்கிட்ட பேசுறது கூட கிடையாது. மாமா கூட இப்படி என்னை ஏமாத்திட்டியேன்னு என்னை திட்டிட்டாரு. அந்த வீட்டுல இருக்க முடியாம நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்டி. ஒன்னா மாறி கீழ்த்தரமான ஒருத்திக்கு நான் உதவி பண்ணுனேன் பாத்தியா, என் நிலைமை பார் எந்த அளவுக்கு வந்து நிக்குதுன்னு. இனி எங்க அம்மா வீட்டுக்கு போனா என்னைய அந்த அடி அடிப்பாங்க, செருப்ப கழட்டி அடிப்பாங்க. புருஷனை ஏமாத்துற அவளுக்காக நீ ஏண்டி உதவி பண்ண? அவ பெத்த புள்ளையும் அவளும் செத்து போனா உனக்கு என்னன்னு கேட்பாங்களே தவிர ஏண்டி என் வீட்டுக்கு வந்தேன்னு அடிச்சு துரத்துவாங்க. உன்னால என் வாழ்க்கை இழந்துட்டு நான் நிக்கிறேன்டி. உனக்கு உதவி பண்ணதுக்காக உன்னால எல்லாரும் கஷ்டப்படுறோம் அப்படின்னு மீனா கத்துறாங்க. ரோஹிணி அழுதுகிட்டே நிக்கிறாங்க. மீனா, மீனா பிளீஸ் மீனா, நீங்களாவது என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அடி செருப்பால வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டேன். என் புருஷன் விட்ட விட்டு எந்த தப்பும் பண்ணாம உன்னால உனக்கு உதவி பண்ணதுனால நான் வீட்டை விட்டு வெளியில வரேன். எங்க அம்மா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். எங்க அம்மா எங்களை கஷ்டப்பட்டு நேர்மையா வளர்த்தாங்க, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. இன்னைக்கு உனக்கு உதவி பண்றதுக்காக ஒரு உண்மையை வீட்டுல சொல்லாம இருந்ததுனால வீட்டை விட்டு வெளியில வந்திருக்கேன். என்னை எங்க அம்மா என்னையவே வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. ஒன்னா மாறி ஒரு துரோகிய வீட்டுக்குள்ள சேர்ப்பாங்களா யாராச்சும்? ஆமா, நீ எல்லாம் எப்படி என் வீட்டுக்கு வருவ? நீதான் பெரிய மலேசியால பிறந்து வளர்ந்தவளாச்சே. பொய் சொல்ற உனக்கு எதுக்குடி அடுத்தவங்களோட உதவி? யாரடா ஏமாத்தலாம், யாருக்கு பொய் சொல்லி குழி பறிக்கலாம், அவங்க வாழ்க்கையை எப்படா கெடுக்கலாம்னு நினைக்கிற துரோகி நீ. உன்னையெல்லாம் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போவனா? எங்க அம்மா நிம்மதியா சோறு சாப்பிடறத உனக்கு பிடிக்கலையாடி? கஷ்டப்பட்டு உழைச்சு சாப்பிடுறோம், உன்ன மாதிரி பொய் பேசி சாப்பிடல அப்படின்ட்டு மீனா விறுவிறுன்னு போயிடுறாங்க. ரோஹிணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. ரோஹிணி உடனே, சரி இனி எங்கேயும் போக வழி இல்ல, நான் மனோஜ் கிட்டே போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. முத்து கேக்குறாரு, அப்பா ஒரு விஷயம்ப்பா, கிறிஷ் டூர் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துருவான், இப்ப என்னப்பா பண்றது? அந்த பொய் பேசின பார்லருமா வீட்டை விட்டு கிளம்பிடுச்சு, இப்ப அது எங்க போயிருக்குன்னு யாருக்கு தெரியும்? கிறிஷ இப்ப என்னப்பா பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது, ஆமாடா அவன் சின்ன பையன், அவனுக்கு நாம என்ன பதில் சொல்ல போறோம் அப்படின்னு அண்ணாமலையும் முத்துவும் யோசிக்கிறாங்க. விஜயா உடனே, என்ன அவன் என்னமோ நல்லவன் மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கீங்க, அவங்க அம்மா காரி சொல்லி கொடுத்த பொய்யத்தானே அவனும் சொன்னான், கண்ணுக்கு எதுக்கு அம்மா இருந்தும் அம்மான்னு கூப்பிடாம ஆன்டின்னு சொன்னவன் அந்த சனியன் வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து வீடுக்கு தரித்திரம் முடிச்சிருச்சு. பாத்தீங்களா, பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு சொன்னேனே, யாராச்சும் கேட்டீங்களா? தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனீங்க. ஊரா விட்டு பிள்ளைக்கு இந்த வீட்டுல முதல் மரியாதை கிடைச்சிச்சு. நான் சொல்ற பேச்ச கேக்குறது இல்ல யாருமே. மீனாவும் சரி முத்துவும் சரி ஓவரா ஆட்டம் ஆடுனாங்க. இன்னைக்கு அதனாலதான் இப்படி கஷ்டப்படுறோம். ஒழுங்கா அந்த பையனை வீட்டை விட்டு வெளில துரத்துங்க அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. மனோஜ் ரூமுக்குள்ள இருந்தே அழுதுகிட்டு இருக்கான். மனோஜ் நேரா வந்து, மா நான் ஒரு முடிவு பண்ணிட்டேமா, ரோஹிணிய டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் அண்ணாமலைகிட்டே விஜயாட்டையும் சொல்றான். விஜயாவும், அத சைடா மொத, ஆமா எந்த அட்ரஸ்க்கு அனுப்புவ? அதாமா தெரியல, எந்த அட்ரஸ்க்கு அனுப்புறியோ அந்த அட்ரஸ்க்கு இந்த குட்டி சாத்தானே அனுப்பிடு அப்படின்னு விஜயா கத்துறாங்க. முத்து உடனே, மா ஏன் அப்படி சொல்றீங்க, அவன் சின்ன பையன் தானே, அவன் ஏதோ தெரியாம பொய் சொல்லிட்டான். டேய், இந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து பொய் சொல்ல பழகுறதுனால தான்டா ரோஹிணி மாதிரி ஆளுங்க பெருசானதுக்கு அப்புறமும் எல்லாரும் ஏமாத்துறாங்க. இந்த பையனும் எல்லாரும் ஏமாத்துவான். இனி பெருசா வளர்ந்து நம்மளெல்லாம் பழி வாங்கணும்னு தெரிவான். போடா பேச வந்துட்டான். இந்த சின்ன வயசுல இம்புட்டு பெரிய பொய், தாய்ப்பாசம் தன்னை மீறி வரும். கண்ணுக்கு எதுக்கு அவன் நின்னு என்ன பேசினாலும் அழுதாலும் அவன் கல்லு மாதிரி இருப்பான். அந்த அளவுக்கு உறுதியா எந்த குழந்தையும் இருக்காதுடா. கால் தடுக்கி கீழே விழும்போது அம்மானு கூப்பிடுவாங்க, ஆனா இவன் ஆன்டின்னு கூப்பிடுவான். எந்த அளவுக்கு மோசமா பிள்ளை வளர்த்திருக்கா. அப்பனா இவங்க பாட்டியும் ரோஹிணியும் அப்படிதான் வளர்த்திருப்பா. டேய், இவங்களுக்கு எல்லாம் இறக்கப்படக்கூடாதுடா, நல்லவங்களுக்கு மட்டும் தான்டா இறக்கப்படணும் அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. நான் அப்படியே ஷோரூமுக்கு கிளம்புறேம்மா, லாயரை பார்த்துட்டு அப்படின்னு மனோஜ் கிளம்பிடுறான். முத்து சொல்றாரு, அப்பா கிறிஷ பத்தி நீ இன்னும் ஒண்ணுமே சொல்லலையே. ஏண்டா நாமளே சின்ன பையன்னு யோசிக்கிறோம், அப்போ மீனா கிறிஷுக்காக தானே யோசிச்சேன்னு சொன்னா, அவளை பத்தி நம்ம யோசிச்சிருக்கணும்டா. மீனா எதுனாலும் யோசிச்சு செய்யற பிள்ளைதான், அது கொஞ்சம் இறக்க சுபாவம் உள்ளதுதான். கிறிஷுக்காகத்தான் யோசிச்சு ரோஹிணிய மன்னிச்சு விட்டுருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை முத்துக்கிட்ட பேசுறாரு. முத்து உடனே, பா எது வேணா இருக்கட்டும்பா, என்கிட்ட உண்மையை சொல்லிருக்கணும்ல, அவளுக்குன்னு ஒரு தனி ரகசியம் எதுக்குப்பா அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. இல்லடா அப்படிலாம் சொல்லிட முடியாது, ரோஹிணி செஞ்சது தப்புதான், மீனா சொல்லாம மறைச்சதும் தப்புதான், அதுக்காக நீ யோசிக்கிற அளவுக்கு மீனா அவ்வளவு பெரிய தப்பெல்லாம் பண்ணிரலடா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரோஹிணி நேரா மனோஜ பாக்குறதுக்காக ஷோரூம் போறாங்க. ஷோரூம் வாசல்ல ரோஹிணி வரத பார்த்தோன்னே மனோஜ் வேகமா வாசலுக்கு ஓடி வராரு. ரோஹிணி அப்படியே, ஆஹா மனோஜ் மனசு மாறிட்டான் போல இருக்க, நம்மள பார்த்தோன்னே வேகமா ஓடி வரானே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே உள்ள வராங்க. ஏய், எங்க உள்ள வர? யார் நீ? எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கோவத்தோட கத்துறாரு. மனோஜ், என்ன மனோஜ் சொல்ற? நான் வேற எங்க போவேன்? எனக்கு போறதுக்கு இடமே இல்ல. ஃப்ரெண்டு வீட்டுங்களுக்கெல்லாம் போனா அங்க கூட அவங்க இருக்க விட மாட்டேங்கிறாங்க. பொய் சொன்ன, ஏமாத்துன அப்படின்னு என்னை வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. நான் எங்க போறது மனோஜ் அப்படின்னு அழும்போது, எங்க போறது? எனக்கே உன் அட்ரஸ் தெரியல, அதனாலதான் நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேலையா நீயே இங்க வந்துட்ட. நீ என் கூட இவ்வளவு நாள் வாழ்ந்துட்ட, பொய் சொன்ன, ஏமாத்துன, அதெல்லாம் தெரியாம ஆனா உன்னை நம்பி சந்தோஷமா வாழ்ந்தேன். அந்த சந்தோஷத்துக்கு உனக்கு ஒரு பெரிய கும்பிடு. இந்தா, உனக்காகவே இந்த நோட்டீஸ தயார் பண்ணி ரெடியா கையில வச்சிருக்கேன். போஸ்ட்ல அனுப்பியிருப்பேன். உன் அட்ரஸ் எதுன்னு தெரியல. நீதான் மலேசியாங்கிற சிங்கப்பூருங்கிற, உருப்படியா உன் வீட்டு அட்ரஸ சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு கூட தைரியம் இல்லாதவ. அதனால இந்தா டைவர்ஸ் நோட்டீஸ் உன் கையிலேயே கொடுத்துறேன். நான் எப்பவோ வக்கீல பார்த்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன். அவரு போஸ்ட்ல அனுப்பலான்னு சொன்னாரு. உனக்கு தான் அட்ரஸ் இல்லாதவள ஆச்சே நீயே, அதனால்தான் உன் கையிலே கொடுத்துறேன்னு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா எடுத்துட்டு போ அப்படின்னு கையில ஒரு பேப்பரை குடுக்கறாரு. கொஞ்ச நேரத்திலேயே முத்து வேகமா வந்து வண்டியில இறங்குறாரு. முத்து வந்து, டே மனோஜ், எங்க இருக்க? இங்கதான் இருக்கியா? ஓ, பார்லர் அம்மா இங்கதான் இருக்கா அப்படின்னு முத்து அப்படியே ஏற இறங்க பாக்குறாங்க. என்னடா நீ எதுக்குடா இங்க வந்த? டே மனோஜ், இல்லடா உன்கிட்ட ஒண்ணு கேட்கலான்னு நினைச்சு வந்தேன். பரவாயில்ல, இந்தா பார்லர் அம்மாவே இருக்குல்ல, இரு இரு, பார்லர் அம்மாவோட பொருள் ஒண்ணு நம்ம கிட்ட கிடக்குதுல, அத கொண்டு வந்து குடுத்துடலான்னு வந்தேன் அப்படின்னு நேரா கிருஷ போய் கூட்டிட்டு வந்து கையில குடுக்கறாங்க. இந்தா பார்லர் அம்மா, உன் பையனை நீயே கூட்டிட்டு போ, இனிமே இவன் எங்க வீட்டுல இருந்து நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு முத்து கிருஷையும் ரோஹிணி கிட்ட விடுறாங்க. கிருஷ் வேகமா வந்து, ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? அப்பா என்ன நடிப்பு! டே கிருஷு, ஓவரா நடிக்காத, இதுதான் உங்க அம்மான்னு எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு முத்து சொல்றாரு. டேய் முத இந்த பையனை இங்க இருந்து துரத்துறா. ஏய் போ ரோகிணி, என் கண்ணு முன்னாடி நிக்காத, இவனை பார்க்க பார்க்க ஆத்திரமா வருது அப்படின்னு மனோஜ் திட்டுறான். டேய் சின்ன பையன், அவன் என்னடா பண்ணுவான்? எல்லாம் பெரியவங்க பொய் சொல்லி சின்ன பிள்ளைங்களையும் பொய் சொல்ல வச்சுட்டாங்க. பொய் சொல்ல முன்னாடி யோசிச்சிருக்கணும், பின்னாடி இந்த மாதிரி பாதிப்பு வரும்னு. ஏன் பார்லருமா உன்னை பத்திய விஷயத்த கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு எனக்கு எவ்வளவு கெடுதல் பண்ண, ஒண்ணு ஒன்னா எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. நீ வேணா ஒண்ணு செய்யலாம் பார்லருமா, இந்த பார்லர் தொழிலை விட்டுட்டு பொய் சொல்லி அடுத்தவங்களை ஏமாத்துறது எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு ஐடியா சொல்லித்தரேன்னு ஒரு கிளாஸ் நடத்து, அதுல நல்ல வருமானம் வரும். நீதான் பொய் சொல்றது எப்படின்னு பாடம் பாடமா படிச்சு வச்சிருக்கீல, மத்தவங்க எல்லாரும் உன்கிட்ட வந்துதான் கத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு முத்து கிருஷ விட்டுட்டு போறாங்க. ரோகிணி கிருஷையும் கையில புடிச்சிட்டு எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.